Hi guys, welcome back to my channel Views of Chippi. So இப்போ தான் என் சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் செக் பண்ணி பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் என் சேனலுக்கு லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு டேஸ்டியான ghee rice எப்படி செய்யுதுன்னு பார்த்தரலாம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். ஸோ இந்த கடாயில் 2 கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் ஜாஸ்தி ஏறும் நீங்கள் நினைக்க வேண்டாம். எண்ணெய் சப்போஸ் மீதம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம ghee rice பின்னாடி செய்யும்போது ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 4 வெங்காயம், பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் ஸ்லைசஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் பெரிய ஸ்லைஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை தனியாக மாற்றி வச்சுக்கோங்க. தின்னாக இருக்க ஸ்லைசஸ் மட்டும் எண்ணெயில் போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. அது ரொம்ப கரிஞ்சிட வேணாம், ஏன்னா ஒரு ஸ்மெல் வந்துடும். ஸோ உங்களுக்கு டேஸ்ட் போயிடும். வேற ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு கொஞ்சோண்டு நெய் விட்டுக்கோங்க. நெய் விட்டக்கப்புறமா கேஷ்யூ, இது வந்துட்டு ஒரு கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த கன்சிஸ்டன்சி ஆனதுக்கப்புறமா நீங்கள் எடுத்துருங்க. இது கூட கொஞ்சோண்டு முந்திரி போட்டுக்கலாம். ஸோ இது வந்துட்டு கொஞ்சோண்டு உப்புன மாதிரி ஆனதுக்கப்புறமா நீங்கள் எடுத்துருங்க. ரொம்ப ஒரு மாதிரி சுருங்கி ஒரு மாதிரி ஆக வேண்டாம், ஓரளவுக்கு ஆனால் போதும். இப்போ எடுத்துடலாம். இது வந்துட்டு டாப்பிங்ஸோட ப்ராசஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்துட்டு வேறு பாத்திரம் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் பிரியாணி குவான்டிட்டி செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இந்த ஸ்பைசஸ் இந்த அளவு தான் ஆட் பண்ணிக்கோங்க, மென்ஷன் பண்ணியிருக்கு. ஸோ இது கொஞ்சோண்டு கலர் மாறினக்கப்புறமா ஒரு வெங்காயத்தை வந்துட்டு நான் சொன்னதில் அப்ளை வந்துட்டு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. பெரிய பெருசாக இருந்துச்சு அப்படின்னா அது மீதி இருந்துச்சுன்னா அதில் போட்டுக்கோங்க. ஒரு வெங்காயம் தான் இதில் சேர்த்துக்கணும். ரொம்ப கோல்டன் ப்ரௌன் ஆகிற வேணாம், கொஞ்சோண்டு வதங்கின வரைக்கும் நீங்கள் கொஞ்சோண்டு வதங்கினா போதும். 3 பெரிய பச்சை மிளகா அப்படின்னா 3 எடுத்துக்கோங்க. இதுவே சின்ன பச்சை மிளகா அப்படின்னா 4 எடுத்துக்கோங்க. நடுவில் கீர்ன மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு பெரிய துண்டு இஞ்சி நல்லா வந்துட்டு இடிச்சிட்டு அதுவும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்துட்டு 4 டம்ளர் வந்துட்டு அரிசி தான் நாங்கள் எடுத்திருக்கோம். அரிசி ஃபஸ்ட்டு நம்ம ராவாக போட்டுட்டு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் தண்ணி சேர்த்துக்கணும். ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணிங்கிற அளவில் சேர்த்துருக்கு. இது கூட இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தக்கப்புறமா நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்குறோம் அப்படின்னா கொஞ்சோண்டு கூடுதலாக இருக்கணும். கொஞ்சோண்டு கொத்தமல்லி மல்லி இலை சேர்த்துக்கலாம். இப்போ வந்துட்டு தண்ணி ஃபுல்லாக வெத்துற வரைக்கும் நம்ம வந்துட்டு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி நல்லா ஃபுல்லாக தண்ணியெலாம் ஃபுல்லாக போயிடுச்சு அப்படின்னா டாப்பிங்ஸ் நம்ம செஞ்சு வச்சுருக்க பெரிய வெங்காயம் கோல்டன் ஃப்ரை ஆனதெல்லாம் அது, கொஞ்சோண்டு கேஷ்யூ, முந்திரி, அதுக்கப்புறமா புதினா இலை, 2 டீஸ்பூன் நெய், இதெல்லாம் சேர்த்தி மறுக்க அந்த லிட்டு வச்சு க்ளோஸ் பண்ணிக்கலாம். இது வந்துட்டு நம்ம தம் கட்டினீங்கன்னா இனிமேல் டேஸ்ட்டாக இருக்கும். தம் கட்டுறதுக்கு வந்துட்டு அடியில் வந்துட்டு ஒரு இரும்பு கடாய் இல்லைனா தோசைக்கல் வச்சுட்டு நம்ம செஞ்சு வச்சு இந்த பிரியாணி மேலே வச்சுட்டு 15 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா போதும். ஒரு டேஸ்டியான authentic ghee rice ready. Bye guys, meet you.